பற்றின வீடியோவை பார்க்கலாம். இதுதான் சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தெரியுங்களா? இந்த தேங்காய் எண்ணெயை வச்சு நம்ம இப்போ எண்ணெய் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது இதுதான். தெரிய பார்க்குறதுக்கு வரட்டி மாதிரி இருக்கேன்னு பார்க்காதீங்க. இதில் அவ்வளோ சத்து இருக்குது. இது வேறு ஒன்றுமே கிடையாது. வெந்தயம், கருவேப்பிலை, இது ரெண்டையும் நூறு கிராம் வெந்தயம் எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு அதை ஒரு வாரம் வீட்டில் நிழல்லையே காய போடணும். ஒரு பலகை மாதிரி வச்சு அது மேலே ஒரு கவர், பிளாஸ்டிக் கவர் போட்டு இதை வச்சு நம்ம காய ஒரு வாரம் வீட்டிலையே காய போட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இந்த ஸ்டேஜில் கிடைக்கும். இதுதான் வெந்தய கருவேப்பிலை வடைன்னு சொல்லுவாங்க. இது இது போட்டு நம்ம சுத்தமான இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வாங்கின்னு வந்து இதில் பதினஞ்சு நாள் ஊறணும். முக்கியமான விஷயம், பதினஞ்சு நாள் இதில் ஊறணும். அதுதான் நம்மளுடைய ஹேரை க்ரோத் பண்ணும். இப்போது நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கிற எண்ணெய் இந்த பாருங்கள். இப்போது அந்த இந்த எண்ணெய்க்கும் இந்த எண்ணெய்க்கும் வித்தியாசம் பாருங்கள். இது பியூர் ஒயிட்டாக இருக்கா? இது பாருங்கள், தெரியுதுங்களா கலரு? இந்த கலரில் நம்மளுக்கு எண்ணெய் வரணும். இந்த கலரில் நம்மளுக்கு எண்ணெய் வந்தால் பதினஞ்சு நாள் ஊறினதுக்கப்புறம் இந்த கலர் மாறிடும் எண்ணெய். அப்போ நம்ம தெரியலாம் எண்ணெய் ரெடி ஆகிடுச்சின்ட்டு. இப்போ அந்த எண்ணெயை தான் நான் தலைக்கு யூஸ் பண்ணிட்டு வரேன். இப்போ எனக்கு இந்த எண்ணெய் நல்ல ரிசல்ட்டு கொடு கொடுத்துருக்கு. முடி ஹேர் ஃபால்லாம் குறைஞ்சிச்சு. இங்கே பாருங்கள். இன்னொன்று, என்னுடைய ஹேர் காட்டுறேன். நான் டெய்லி தலை சீவும் போது எனக்கு இவ்வளோ ஹேர் ஃபால் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதான்னு தெரியல. இவ்வளவும் என்னுடைய முடி தான். இவ்வளோ ஹேர் போயிருக்கு எனக்கு. ஆனாலும் இவ்வளோ ஹேர் போனாலும் இந்நேரம் என் தலையில் முடியே இருந்திருக்காது, இவ்வளோ ஹேர் ஃபால் ஃபால் ஆனதுக்கு. ஆனால் என் தலைமுடி இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா? இவ்வளோ ஹேர் ஃபால் ஆனதுக்கு எனக்கு முடியே இருந்திருக்காது. இப்போ எனக்கு முடி வந்து கொஞ்சம் லென்த்தாகவும் ஆகிருக்கு, க்ரோத்தாகவும் இருக்குது முடி. இப்போ பாருங்கள் என் ஹேர். இப்போ நான் எண்ணெய் வச்சுருக்கிறதால உங்களுக்கு அப்படி தெரியுது. எண்ணெய் இல்லைன்னா நல்லா இதுவாக தெரியும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி வெந்தயம் கருவேப்பிலையை நல்லா அரைச்சி பதினஞ்சு நாள் இந்த தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சோன்னா நம்மளுக்கு இந்த எண்ணெய் மாதிரி கிடைக்கும். முக்கியமான விஷயம், வெயிலில் காய போடக்கூடாது, நிழலில், வீட்டு நிழலே காய வைக்கணும். அப்புறம் நம்மளுக்கு எண்ணெய் இந்த மாதிரி பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் சேஞ்ச் ஆகும். அப்போ எடுத்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ண ஆரம்பித்தோன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி வடை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தீரப்போகுது, இது திரும்பவும் பண்ணுறேன். இது இதை பற்றின வீடியோ நான் ஆல்ரெடி என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கலாம். இது வேறு ஏதாச்சும் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன், வீடியோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது மொத்தமே என் ஹேர் தான். இவ்வளோ ஹேர் போயிருக்கு எனக்கு, எனக்கு இவ்வளோ ஹேர் லாஸ் ஆகிருக்கு. ஆனால் ஆனால் இப்போது அந்த இடத்துலலாம் ஹேர் நல்லா வந்து க்ரோத் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், இதெல்லாம் எனக்கு இப்போ வந்த ஹேர் தெரியுதுங்களா? இப்படி இப்படி பிடிச்சி பார்த்தாலே தெரியும், தெரியுதுங்களா? இந்த பாருங்கள், இதெல்லாம் எனக்கு இப்போ வந்த ஹேர். இதெல்லாம் இது பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு இப்போது சமீபமாக வந்த ஹேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். ஏதாச்சும் நீங்கள் கேட்கணுன்னு நினச்சிங்கன்னா லைவில் எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ நான் லைவ் முடிச்சுக்கிறேன். Thank you so much.